வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் இந்த பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்தவர்கள் ஸௌராதிமானவர்கள், சாந்திரமானவர்கள் ஆகியவர்கள் உண்டா என்று ஒரு அன்பர் கேட்ட கேள்விக்கு இன்றைய தினத்திலிருந்து அதற்கான பதிலை சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். தர்மசாஸ்திரத்தில் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்தவர்கள் அனைவரும் சூரிய வம்சத்தில் இருந்தும் சந்திர வம்சத்தில் இருந்தும் பிறந்தவர்கள்தான். சூரிய வம்சத்தில் பிறந்தவாளை வந்து ஸௌராதிமானவர்கள், சந்திர வம்சத்தில் பிறந்தவர்கள் வந்து சாந்திரமானவர்கள் அப்படின்னு சொல்லி தர்மசாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. ஆனால் இந்த தர்மசாஸ்திரத்தில் என்னன்னாக்கா ஒவ்வொரு தமிழ் மாதமும் ஆரம்பிக்கும் பொழுது அது வந்து கிருஷ்ணபட்சமா சுக்லபட்சமான்னு பார்த்துக்கணும். அந்த தமிழ் மாதத்தில் இப்போ இது வந்து ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் அமாவாசை அன்னைக்கு மறுநாள்லேருந்து இப்போ ஆடி மாதன்றது இருக்குது. இந்த ஆடி மாதத்தில் அமாவாசைக்கு அப்புறம் மறுநாள் பிரதமை திதி, அதுலேருந்து என்ன ஆகும்னாக்கா சிராவண மாதம் ஆவணி மாதமானது ஆரம்பிக்கிறது. இது வந்து தர்மசாஸ்திரத்தில் என்ன சொல்லிருக்குன்னாக்கா அனைவருக்கும் பொதுவானது தான் இது என்று சொல்லப்பட்டுள்ளது. எல்லாருக்குமே இந்த பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அனைவருக்குமே இதுதான் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனால் அதுலேயே வந்து தர்மசாஸ்திரத்தில் என்ன எழுதியிருக்காங்கன்னா, கலியுகத்தில் எப்படி இருக்கும் இந்த சௌராதிமானவர்களும் சாந்திரமானவர்களும் எப்படி கடைபிடிக்கக்கூடிய எண்ணங்களாக இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கா தர்மசாஸ்திரத்தில். அவன் என்ன சொல்லியிருக்கான்னா, அதில் தர்மசாஸ்திரத்தில் மனிதனாகப்பட்டவன் தனக்கென்று ஒரு வழியை வகுத்து கொண்டு சூரிய வம்சத்தை சேர்ந்தவர்கள் சௌராதிமானக்காரர்கள் என்பதையும் சந்திரவம்சத்தில் சேர்ந்தவர்கள் சாந்திரமானக்காரர்கள் அப்படின்ட்டு மொழியை வச்சு அவரவர்கள் பேசக்கூடிய மொழிகளை வைத்து மனிதனாக பிரித்து கொள்வான். நல்லா கேட்டுங்கோ. ஆனால் நம்ம இந்த பாரத தேசத்தில் பரதக்கண்டமாக இருக்கக்கூடிய இந்தியாவில் வடக்கு பக்கம் பார்த்தேன்னாக்கா இருக்கக்கூடிய மொத்த பேருமே அனைவருமே பிறந்தவர்கள் அனைவருமே அவர்கள் ஒவ்வொரு தமிழ் மாதத்தையும் அமாவாசை என்று மறுநாள் மறுமாதமாகத்தான் கடைபிடித்து கொண்டு வருகிறார்கள். ஆனால் இந்த மொழியை வைத்து நடக்கக்கூடிய இந்த விஷயமானது பரதகண்டத்தில் இருக்கக்கூடிய தமிழகத்தில், இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழகத்தில் மட்டும் தமிழ் மொழி பேசக்கூடியவர்கள் அவ என்ன பண்ணிட்டான்னா, தெற்கு பக்கம் இருக்கிறவாளுக்கு தெற்கத்தியாளுக்கெல்லாம் ஸௌராதிமானவர்கள், இந்த பக்கம் வந்து இருக்கிறவா அதாவது கர்நாடகா, ஆந்திரா, இவா எல்லாருமே வந்து மகாராஷ்டிராவில் இருக்கிறவா கூட வந்து சாந்திரமானக்காரர்கள் தான். அவளும் வந்து அந்த தான் கடைபிடிக்கிறா. ஆனால் தமிழகத்தில் மட்டும்தான் இந்த ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. இதை உருவாக்கியது யார்? மனிதனாக இருக்கக்கூடிய, அதாவது பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால் வேத பண்டிதர்களால் அவர்களால் தனக்கென்ற ஒரு பெயர் வேண்டும் என்று உருவாக்கப்பட்டது. இதுதான் உண்மை. இதை தர்மசாஸ்திரத்தில் கிடையாது. தர்மசாஸ்திரத்தில் இந்த பூலோகம் முழுக்கவுமே பிறந்தவா எல்லாருமே ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் பொழுதும் அமாவாசை என்று மறுதினத்தை அன்று முதல் மறு தமிழ் மாதமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றுதான் ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது.
அது எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நம்ம குடும்பத்தில் வந்து ஒருத்தர் வந்து மரணமடைஞ்சு இறந்து போயிடுறா, அப்பாவோ அம்மாவோ தாயாரோ தகப்பனாரோ இல்லை நம்ம உடன் பிறந்தவர்களோ போயிடுறா. அவள் வந்து சுக்லபட்சத்தில் போயிருந்தாள்னா, இப்போ அந்த இந்த மாதம் வந்து ஆடி மாதம், சுக்லபட்சங்கிறது அமாவாசைக்கு அப்புறம் அது வந்து சிராவண மாதம் ஆவணி மாதம் வந்துடுது. இந்த ஆவணி மாதம் வந்துடுறதுனால தான் ஏன் எல்லாரும் என்ன பண்ணுறான்னாக்கா ஆவணி மாதத்தை வந்து கடைப்பிடிக்கணும், அனைவருமே கடைப்பிடிக்க வேண்டியது தான் என்று தான் தர்மசாஸ்திரம் சொல்கிறது. ஆனால் அவன் என்ன பண்ணிட்டா, சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும்தான் அது, சௌராதிமானவர்களுக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி எழுதி வச்சுட்டு போயிட்டான். ஆனால் அது தப்பு தான். இதையே தர்மசாஸ்திரத்தில் என்ன சொல்கிறதுனா, ஒரு மாதத்தில் தமிழ் மாதத்தில் ஒன்றாந்தேதி, இப்போ ஆடி ஒன்றாந்தேதி அமாவாசை, ஆடி முப்பத்தி ஒன்று அமாவாசை, முதல் அமாவாசை கணக்கு கிடையாது, அது கணக்கில் வராது. அப்போ என்ன ஆகும், ரெண்டாந்தேதி பிரதம திதி ஆடி மாதம் சுக்லபக்ஷ பிரதம் யாம்னு வரும். அப்போ கடைசி முப்பத்தோராந்தேதி வருது, அதுக்கப்புறம் மறுநாள் வந்து பிரதமா வரும்போது தான் ஆவணி மாதம் சிராவண மாதம், ஆவணி ஒன்றாந்தேதி சிராவண மாதம் ஆரம்பிக்கிறது. இது ஏன் இந்த வந்து குழப்பங்களை வந்து வருது அப்படின்னாக்கா, அந்த குழப்பங்களை வந்து சரியாக தீர்வு காண்டிருக்கணும். அந்த தீர்வை வந்து நம்மளுக்கு யாரும் சரியாக வர சொல்லலை. ஆனால் நம்ம சேனலில் உங்களை எல்லாருக்கும் சொல்கிறோம். நீங்கள் வந்து சௌராரியமானக்காரர்களாக இருந்தாலும் சரி, சாந்திரமானக்காரர்களாக இருந்தாலும் சரி, அனைவருமே தயவு செய்து இனியாவது அமாவாசை என்று மறுதினம் அதில் தான் போடுவா, இந்த வாக்கிய பஞ்சாங்கத்திலே வரும். என்னன்னாக்கா சிராவண சுத்த பிரதம்யாம், எது அமாவாசை அன்னைக்கு மறுநாள் சுக்லபக்ஷம் பிரதம திதியை பார்த்தேன்னா சிராவண சுத்த பிரதம்யாம், இதுலேருந்து இன்னிலேருந்து சிராவண மாதம் ஆரம்பம் அப்படின்றத சொல்லி போட்டிருப்பா. அதே பௌர்ணமி வருது, பௌர்ணமாசியம், அதுக்கப்புறம் வர பௌர்ணமி என்ன பண்ணுவா அப்படின்னாக்கா சிராவண பகுள பிரதம்யாம். சரி, இந்த சுத்த பிரதம்யாம் பகுள பிரதம்யாம் இந்த ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்? சுத்த பிரதம்யாம் அப்படிங்கிறது சந்திர பகவானாகப்பட்டவர் வளர்கிறார், அதனால்தான் அது வளர்பிறை அமாவாசைக்கு அப்புறம். அதுலேருந்தான் சந்திர பகவான் வந்து வளர்றார். அதே பௌர்ணமி அன்னைக்கு மறுநாள் பிரதம திதி, அதை வந்து பகுள பிரதமை, சிராவண பகுள பிரதமை பிரதம்யாம்னு சொல்லுவாள். பகுளம்னா என்ன? அன்று முதல் சந்திர பகவான் தேய ஆரம்பித்துக் கொள்க சென்று செல்கிறார், தேய்பிறை. இதை தான் அர்த்தம். ஆனால் இதை வந்து நாம் யாருமே வந்து சரிவர நம்மளுக்கு எடுத்து சொல்லி ஒவ்வொருத்தரையும் குழப்பின்னு இருக்கா. இதில் வந்து பிராமணாலோ இல்லை க்ஷத்ரியரோ இல்லை வைசியரோ சூத்திர வர்ணமோ, இந்த நான்கு வர்ணக்காரர்களுக்கும் பொதுவானது தான் இது என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒன்றொன்றுங்கிறது கிடையவே கிடையாது. மனிதனால் பிரிக்கப்படுறது தான் அது ஒவ்வொருத்தருக்கும் ஒன்றொன்று. அப்போதானே வந்து அதர்மங்கள் நிறைய ஆகும். ஏன்னா இந்த அதர்மங்கள் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு கலியுகத்தில் வந்து ஜாஸ்தியாயின்றிருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளவு சீக்கிரத்தில் பிரளயமானது வரும். இவர்களுக்கெல்லாம் மறுபடியும் இருபத்தோரு வாட்டி மனுஷனாகவோ விலங்கினங்களாகவோ பறவைகளாகவோ பிறந்துட்டே இருக்கணும் கலியுகத்தில் இருக்கிறவா. ஆனால் தர்மத்தை கடைபிடிச்சோம்னா நமக்கு மறுபிறவி இல்லா வரமானது கிடைக்கும். நாளை இதனுடைய தொடர்ச்சியை தங்களுக்கு விளக்கமாக சொல்ல இருக்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து.